மே பதினெட்டு அன்னைக்கு நாகர்கோயிலில் நடக்க இருக்கிற இசை நிகழ்ச்சியை ரத்து செய்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியினர் எல்லா முயற்சியும் எடுத்து வராங்க. நேற்று இரவு பதினோரு மணிக்கு ட்விட்டரில் நாகர்கோயில் பகுதியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் சீலன் ஒரு வீடியோ பதிவை போடுறார். நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்தோம், இப்போ வரைக்கும் அவங்க அதை ரத்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி உறுதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க நடத்துகிற மனநிலையில தான் இருக்கிறாங்க. நீங்கள் நடத்தி பாருங்கடா, தமிழனா திராவிடனான்னு பார்த்துருவோன்னு சவால் விட்டுருக்கிறாரு.
எங்க நிலத்துக்குள்ளாடி, எங்க தாய் மண்ணுக்குள்ளாடி, அதன் குமரி நிலத்துல வந்து இசை திருவிழா நடத்துறீங்களா? இந்த நாள்ல இருந்து மாத்தி இன்னொரு நாள்ல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு கோரிக்கை வச்ச பிறகும் அந்த கோரிக்கையை இங்க செவிசாய்க்க கூட தயாராக இல்லை. இப்போதை முடிவெடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. தமிழரா திராவிடரா முடிவெடுத்து பார்த்து விடலாம். எங்களை மீறி அந்த நிகழ்ச்சியை நீங்க நடத்தி தான் பாருங்களேன், பாப்போமே.
இதை வச்சு பார்க்கும்போது இன்னும் அந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்படலை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகுது. இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்யணும், ஏன் ரத்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக ஒரு கடிதமாக எழுதி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவரே கையொப்பமிட்டு சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி நிர்வாகத்துக்கு அந்த கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி வெற்றி ஆகிறதும் இல்லை இந்த நிகழ்ச்சி ஃப்ளாப் ஆகிறதும் மக்களோட கையில் தான் இருக்குது. மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தாதான் இந்த மாதிரியான நிகழ்ச்சி வெற்றி அடையும். அப்போ மக்கள் வந்து இதுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது, யாரும் இந்த நிகழ்ச்சிக்கு மக்கள் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினர் சொல்கிறாங்க. ஆனால் சோசியல் மீடியாவில் சொன்னால் எல்லா மக்களுக்கும் அது போய் சேராது. அப்போ அந்த பகுதி மக்களுக்கு தெரியப்படுத்தணும், இந்த நிகழ்ச்சி சர்ச்சைக்குரிய விதமாக இருக்குது, இந்த நிகழ்ச்சிக்கு கடும் எதிர்ப்பு இப்படி இருக்குது, அதனால் யாரும் நிகழ்ச்சிக்கு போகாதீங்க அப்படின்னு எப்படி சொல்கிறது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் யோசிக்கும் போது தான் சரி அப்போ நம்ம கன்னியாகுமரி நாகர்கோவில் பகுதிகளில் ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டுவோம், தெரு தெருவாக ஒட்டுவோம். இந்த மாதிரி மே பதினெட்டு தமிழர் இனப்படுகொலை செய்யப்பட்ட நாளில் கேலிக்கூத்து இசை நிகழ்ச்சி தேவையா அப்படின்னு நம்ம கண்டனம் சொல்லி ஒரு போஸ்ட் அடிப்போம். பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கணும், யாரும் போகாதீங்க, என்ன காரணத்துக்காக போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் தெளிவாக நம்ம ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டுவோம் அப்படின்ட்டு முடிவு எடுத்துக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து சிறந்த முயற்சி. கண்டிப்பாக அந்த போஸ்டரை மக்கள் பார்க்கும்போது அது எல்லா இடமும் பரவும். நிச்சயமாக ஒரு டிக்கெட் கூட விற்காது, அவனே கடையை மூடிட்டு ஓடிடுவான். இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறது மட்டுமல்ல, இப்படி தமிழர்களோட இன உணர்வை கொஞ்சம் கூட மதிக்காம நிகழ்ச்சியை முன்னெடுத்த விஷாலோட ஒவ்வொரு திரைப்படத்தையும் தமிழர்கள் இனி புறக்கணிக்கணும். சரியா மே பதினெட்டு அன்னைக்கு இந்த வருஷம்னு இல்லை, ஒவ்வொரு வருஷமுமே இந்த மாதிரி கூத்தாடிகளை வச்சு கும்மாளம் போடுற ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக முயற்சி செய்யறாங்க. ஒரு வருடம் இதே போல இசைஞானி இளையராஜா வச்சு ஒரு இசை கச்சேரி, ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு திட்டமிட்டிருந்தாங்க. அப்புறமா இதுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல், மே பதினெட்டோட முக்கியத்துவத்தெல்லாம் உணர்ந்துட்டு அப்புறம் இளையராஜா அவர்கள் பின்வாங்கிட்டாங்க. இதெல்லாம் கடந்த ஆண்டுகள்ல நடந்தது. இப்படி ஒவ்வொரு ஆண்டுமே நடத்தப்படுது, திட்டமிட்டு நடத்தப்படுது. இந்த நிகழ்ச்சிக்கு யார் ஸ்பான்சர் பண்றீங்க, இது யாரோட ஒரு தூண்டுதலின் பேரில் நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி நிறைய பகீர் தகவல்கள் நமக்கு கிடைக்குது. ரொம்ப முக்கியமா இதுக்கு ஸ்பான்சர் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தா ராஜபக்சேவோட மகன் நமல் ராஜபக்சே தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர் பண்ணுறான். அவனோட தூண்டுதல்ல பேரில் அவனோட கைக்கூலிகள் சிலர் இங்கே இருந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற இருந்த நடிகை கஸ்தூரி இப்போ விலகி இருக்கிறாங்க. நான் அந்த நிகழ்ச்சிக்கு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, முதல்ல இது ஒரு கல்லூரி ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி தாங்க கூப்பிட்டாங்க. ஒரு கல்லூரிக்குள்ளே நடக்கிற விழான்னு தான் நான் நினச்சி வர்றதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனால் இது டிக்கெட்டு விநியோகம் பண்ணி ஒரு லாப நோக்கில் எல்லா மக்களையும் திரட்டி இப்படி தமிழர்களோட உணர்வை மதிக்காமல் அந்த மே பதினெட்டை மடைமாற்றுறதுக்காக மறைக்கிறதுக்காக நடத்தப்படுற நி விழான்னு எனக்கு தெரியாது. இப்போ தான் எனக்கு இது புரியுது. நான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. மே பதினெட்டு அந்த நாளின் வழியை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டும் அவங்க போட்டிருக்கிறாங்க. கஸ்தூரி அவர்கள் சொல்லும்போது என்ன தொலைபேசியில் அழைச்சி இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டது பிடி செல்வகுமார் அப்படிங்கிறவர் தான் என்னை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த பிடி செல்வகுமார் யார் அப்படின்னு சினிமா வட்டாரத்தில் நம்ம விசாரித்து பார்க்கும்போது, எங்கள் பிடி செல்வகுமார் தாங்க விஜய்க்கு மேனேஜரு. விஜயோட ஒவ்வொரு திரைப்படங்களுக்கும் எல்லா கணக்கு வழக்கு இதெல்லாம் பார்க்கக்கூடிய விஜயோட மேனேஜர் தான் பிடி செல்வகுமார் அப்படின்னு ஒரு பெரிய திடுக்கிடும் தகவலே வருது. அப்போ விஜய்க்கும் இதுக்கும் தொடர்பு இல்லாமல் எப்படி இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுது? எஸ்ஏசி வேறு இதில் பங்கு பெறுறாரு. எஸ்ஏசி அவருக்கு எவ்வளோ தைரியம், இப்படி இந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கு பெற்றுவிட்டு நாளைக்கு விஜய்க்கு ஓட்டு கேட்டு அவங்க அப்பா வந்து நின்றுவாரா மக்கள்கிட்ட, என் மகனுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வந்து நின்றுவாரா? அப்போ விஜய், விஜயோட அப்பா, விஜயோட மேனேஜர் மூணு பேர் இதில் இன்வால்வ் ஆகுறாங்க. அப்போ எப்படிங்க இதுக்கு விஜய்க்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும்? இது நிச்சயமாக விஜய் தரப்புக்கும் நமல் ராஜபக்சேக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது.
இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு ஐநா அவையை வலியுறுத்த கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறது. தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவிற்கு எதிராக ஒரு கையெழுத்து கூட போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
உதவித்தொகை வழங்கியவர்கள் திரு மன்சூர் அலிகான் இருபத்தையாயிரம், நடிகை பிரகதி ஆயிரம், நடிகை கௌதமி ஆயிரம், விஜேஸ் ஐநூறு, ஆட்சி மனோரமா அவர்கள் இருபத்தையாயிரம், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய், குட்டி பத்மினி ஐயாயிரம், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய், விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய்.
உண்மையிலே ஈழ மக்களுக்கு ஆதரவா இருந்தா ரெண்டாயிரத்தி பதினாலுல லைக்கா ப்ரொடக்ஷன்ல போய் நடிச்சிருப்பாரு. இந்த லைக்கா நிறுவனம்ன்றது முழுக்க முழுக்க இந்த கண்டி தெலுங்கன் ராஜபக்சேவுடைய நிறுவனம். இதனுடைய ஓனர் அல்லிராஜன் சுபாஸ்கரன் சொல்லுவாங்க. அவர் ஒரு ஈழத்தமிழர்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அவர் ஈழத்தமிழர் கிடையாது, அவர் தெலுங்கர், ராஜபக்சேவுடைய நெருங்கிய உறவினர். ஸ்கை நெட்வொர்க்னு ஒரு கம்பெனி இருக்கு. அதுலயுமே இந்த கண்டி தெலுங்கனுக்கும் ராஜபக்சேவுக்குமே தொடர்பு இருக்கு. அது ஆதாரப்பூர்வமா நிரூபணம் ஆயிடுச்சு. அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல காமன்வெல்த் இலங்கையில ராஜபக்சேவால் நடத்தப்பட்டது. ஈழத்தமிழர்கள் அனைவருமே ராஜபக்சேக்கு எதிராக போராட்டம் நடத்துறாங்க. ஆனா இந்த சுபாஸ்கரன் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு? ராஜபக்சே நடத்தக்கூடிய அந்த காமன்வெல்த்துக்கு ஸ்பான்சர் செஞ்சதே இந்த லைக்கா நிறுவனம் தான். இந்த லைக்கா நிறுவன சுபாஸ்கரன் ராஜபக்சேவுடைய அபிஷியல் போர் விமானம் அதுல இவர் கூட்டிட்டு போற அளவுக்கு இவருக்கும் ராஜபக்சேக்கும் நெருங்கிய உறவு இருக்கு. இந்த லைக்கா நிறுவன ஓனர் சுபாஸ்கரன் என்பவன் முழுக்க முழுக்க கண்டி தெலுங்கன். இந்த நடிகர் விஜய் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு அந்த பக்கம் லைக்கா நிறுவனத்தோட கை கோர்த்திருக்காரு. இந்த இடத்துல ஒரு உண்மையான தமிழன் இருந்தானா லைக்கா நிறுவனத்தோட கை கோர்த்திருக்க மாட்டான். இந்த சன் பிக்சர்ஸ் இருக்கு, இந்த கருணாநிதி குடும்பம், இதுலயும் போய் நடிச்சிருக்க மாட்டான்.
என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழே சரியா தெரியாது.
உண்மையே சொல்றேன். ஆனா ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம்.
அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஹைதராபாத் செகந்திராபாத்லேருந்து கிளம்பி வந்தவங்க. ரெண்டு பேருமே வந்து ஏதோ சாதிக்கணும்னு அங்கேருந்து வந்தாங்க.
யார் தமிழ்னு பாக்குறதுக்கு அவங்களுடைய சாதி சான்றிதழ் மட்டும் போதாது. ஏன்னா நம்ம எதிரிகள் பலருமே தன்னை தமிழன்ற சாதி சான்றிதழ் வச்சிருக்காங்க. அப்ப இதுக்கு மேல நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, தமிழர்களை ஆள துடிக்கிறாங்கல்ல அந்த முக்கிய புள்ளிகள், அவங்களுடைய கொள்கைகளையும் செயல்பாடுகளையும் பாருங்க. அதுலயே நமக்கு தெரிஞ்சிடும் அவங்க ஒரு தமிழரா இல்லையா. ஏன்னா ஒரு கெட்டவனால ரொம்ப நாள் நல்லவனா நடிக்க முடியாது. நடிகர் விஜய் தமிழர் இல்லைன்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அவருடைய அப்பா கண்டி தெலுங்கரா இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ராஜபக்சேலாம் இருக்கான்ல, அவனுடைய சொந்தக்காரரா இருக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இலங்கையிலிருந்து இங்க ராமேஸ்வரம் வந்திருக்கலாம். ராமேஸ்வரத்துல ஹாஸ்டல்ல படிச்சுட்டு அது என் சொந்த ஊருன்னு சொல்லிக்கிட்டார். நடிகர் விஜயுடைய மனைவியை கூட பாருங்க, இலங்கை தமிழர்னு சொல்லிக்கிறாங்க. இந்த லைக்கா ஓனர் அதே கதை தான். லைக்கா ஓனர் தன்னை ஈழத்தமிழர்னு சொல்லிப்பாரு. ஆனா முழுக்க முழுக்க கண்டி தெலுங்கன் தான். அதே போலதான் அவருடைய மனைவியுமே. அதுக்கப்புறம் விஜய் இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ல நடிச்சார்ல அந்த கத்தி திரைப்படம், அந்த திரைப்படம் தான் விஜய்க்கு ஒரு டேர்னிங் பாயிண்டான திரைப்படம். அப்ப திட்டமிட்டு இந்த லைக்கா நிறுவனம் தான் நடிகர் விஜயை தூக்கி விட்டுருக்கான்ற ஒரு சந்தேகம் எழுது. அது மட்டும் இல்ல, இந்த லைக்கா நிறுவனம் தான் இப்ப விஜயுடைய பையனோட முதல் படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. இன்னும் ஏன் இந்த ராஜபக்சேயுடைய மகன் இருக்கான்ல, நமல் ராஜபக்சா, அவன் விஜயுடைய அரசியல் வருகையை பார்த்து விஜய்க்கு வாழ்த்து தெரிவிக்கிறான். நடிகர் விஜய் இலங்கையில் உள்ள கண்டி தெலுங்கனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ஆதாரமும் பாருங்களேன், நடிகர் விஜய்க்கு இலங்கையில இருக்கிற எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில டாக்டர் பட்டம் கொடுத்திருக்காங்க. எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டிலயுமே இருக்கு. ஆனா பாருங்க, இலங்கையில போய் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டி தெலுங்கனா இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு.
இவர்களோட கூட்டு சதியால் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். சீமானை அழிக்கிறதுக்காக தான் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு. இது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்குது. மாவீரர் நாள் அன்னைக்கு விஜய் ட்விட்டரில் ஒரு ட்விட்டர் செய்தி போடுறாரு. மாவீரர்னால நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பொதுக்கூட்டம் போட்டு. அந்த சமயத்தில் விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்தா வெறும் ஒரு ட்விட்டு, மாவீரம் போற்றுவோம் மாவீரம் போற்றுவோம். நீங்கள் இப்போ சத்தியமாக நீங்கள் போய் பாருங்கள், அந்த ட்விட்டையும் டெலீட் பண்ணிட்டாங்க. அவன் சும்மா ஒரு பேருக்கு போடுற மாதிரி போட்டு ரெண்டு நாள் அந்த ட்விட்டை டெலீட் பண்ணுறான் அப்படின்னா அவன் எவ்வளோ வன்மம் முடித்தவனா இருப்பான். கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி விஜய், விஜயோட மேனேஜர், விஜயோட அப்பா இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு இருக்கிறத வச்சு பார்க்கும்போது விஜய் தரப்புக்கும் நமல் ராஜபக்ஷக்கும் தொடர்பு இருக்கிறது தெளிவாக தெரியுது. இந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ண கேட்டு பிடி செல்வகுமாருக்கே, அந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணுற பிடி செல்வகுமாருக்கே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசுகிறாங்க. அப்போ பிடி செல்வகுமார் சொல்கிறாரு, நிச்சயமாக முடியாதுங்க, அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சு, எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, இனிமேலெல்லாம் இதை ரத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது, நான் வந்து சீமான் அண்ணன்ட்டே பேசிக்கிறேன், நான் அவருக்கு கால் பண்ணி பேசிக்கிறேன் அப்படிங்கிறானா. அதோடு மட்டும் இல்லாமல் அவன் இன்னொரு விஷயம் துமுறா சொல்கிறான், இந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணணும், உள்ளே வந்து கலாட்டா பண்ணலான்னு யாரும் வந்துடாதீங்க, அப்புறம் மக்கள்கிட்ட அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அடி வாங்கிட்டு தான் போவீங்க, ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க அந்த நிகழ்ச்சிக்கு, நீங்கள் வந்து உள்ள மக்களை தொந்தரவுப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு தான் அசிங்கம் அவமானம், அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு எச்சரிக்கைப்படுத்துறானாம். இவன் கிட்ட நாம் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், டேய் நாங்கள் அழும்போது நாங்கள் உன்னை அழ சொல்லலடா, ஆனால் நாங்கள் அழும்போது நீ சிரிக்காமலாவது இருக்கலாம்லடா, அதைத்தான் கேட்குறோம். டேய் மே பதினெட்டு அன்னைக்கு இன்னும் அந்த படத்தை என்னால் பார்க்க முடியலங்க, யாரால் பார்க்க முடியும்னு தெரியல. பச்சை குழந்தை கையில்லாமல் கால் இல்லாமல் எத்தனை பேர் தம் பிள்ளைகளை பிரிஞ்சு, தாயை பிரிஞ்சு, கணவரை பிரிஞ்சு நிர்வாணப்படுத்தி எவ்வளோ கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த நாளில் உனக்கு கொண்டாட்டம் தேவைப்படுதா? இப்போ இந்த நிகழ்ச்சி நாகர்கோயில் எம்எல்ஏக்கு தெரியாமல் நடந்துருதா, இல்லை கன்னியாகுமரி எம்எல்ஏக்கு தெரியாமல் நடந்துருதா? இப்போ நாகர்கோயில் எம்எல்ஏவா எம்ஆர் காந்தி பிஜேபியிலேருந்து இருக்கிறாரு, கன்னியாகுமரி எம்எல்ஏவா தளவாய் சுந்தரம் ஏடிஎம்கேலேருந்து இருக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் தெரியாமே அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க? அன்னைக்கு கருணாநிதி சொன்னான், இதே மாதிரி அங்கே கொத்து கொத்தா தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அவன் தாம் பிள்ளைகளுக்கு பதவி கேட்டு டெல்லியில் சக்கரை நாற்காலியை தள்ளிக்கிட்டு நிற்கும்போது செய்தியாளர்கள் கேட்டாங்க, அங்கே அப்படி நடக்குது, நீங்கள் இப்படி வந்து நிற்கிறீங்களேன்னு. அதுக்கு அவர் சொன்னார், சங்க இலக்கியத்தில் ஒரு தெருவில் சாவு பெற கேட்டால் மற்றும் ஒரு தெருவில் மங்கள இசையும் கேட்டிருக்குன்னாரு. அவன் சொன்னா இவங்க அதே மாதிரி நடத்தி காட்டிட்டு இருக்கிறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் இழந்த சொந்தங்களை நினைச்சு ரத்த கண்ணீர் வடித்து நொந்து போய் கொண்டு இருக்கும் போது இவர்களுக்கு அதுவும் சொந்த இந்த தாய்மண்ணில் கூத்தும் கும்மாளமும் கொண்டாட்டமும் கேட்குது. இதை மான தமிழை எவனுமே அனுமதிக்க மாட்டான். ரொம்ப சீக்கிரமாவே இந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிற செய்தி வெளியே வரும். சோசியல் மீடியால விஷாலுக்கு எதிராகவும் இந்த நிகழ்ச்சிக்கு எதிராகவும் ஒரு பெரிய நெருப்பே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ செய்திகள் பரப்பப்படுது, அவ்வளோ கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒரு செய்தி இது தொடர்பாக இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்க, இதனால் சர்ச்சையாயிருக்கு, இவங்க எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இல்லை அப்படின்னா இந்த ஊடகம் எவ்வளோ பெரிய வேசி ஊடகமாக மாறி நிற்கிது அப்படிங்கிறத பாருங்க. இப்போ சமீபத்தில் தான் வந்து முதலமைச்சரை அத்தனை பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் ஊடகவியலாளர்களும் சந்திச்சிருக்கிறாங்க. நிச்சயமா ஊடகத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் அது உள்நோக்கம் சார்ந்ததுங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும். கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி இசை நிகழ்ச்சியை நடத்த முயற்சி செஞ்ச விஷாலால தமிழர்கள் கொதித்தெழுந்து அவர்களுடைய தமிழ் உணர்வு அப்படியே மேலோங்கி இருக்கு. இதனால நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய அந்த கோவை கொடிசியா திடலில் நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்ட இன எழுச்சி மாநாடுக்கு மேலும் கவனம் பெற்றிருக்கு. இந்த மாநாடை நடத்துறதுக்கு இவ்வளோ பொருட்செலவு ஆகுது, இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு சீமான் எவ்வளவோ கேட்டு பார்த்தாரு. அப்பெல்லாம் வசூலாகாதது. இந்த விஷால் சீண்டுனதுனால ரெண்டே நாள்ல பெரிய அளவிலான தொகை வசூலாயிருக்கு. கண்டிப்பா இந்த மாநாடு பெரிய அளவுல வெற்றி பெறும். அதே சமயத்துல மே பதினெட்டாம் தேதி கோவையில நடக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடு குறித்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் சுவர் விளம்பரம் பண்ணப்படுது. அந்த சுவர் விளம்பரத்தை அழிக்கக்கூடிய பணியில் இப்போ இந்த திமுக அரசு ஈடுபட்டிருக்கு. ஒரு சுவர் விளம்பரம் பண்ணுறதுக்கு எவ்வளவோ செலவாகும். அவ்வளோ செலவையும் நாம் தமிழர் கட்சியினர் ஒவ்வொரும் அவங்க கை காசை போட்டு அவ்வளோ கடினமாக முயற்சி செஞ்சு தான் அந்த சுவர் விளம்பரத்தை பண்ணுறாங்க. ஆனால் அதை ராத்திரியோட ராத்திரியாக சில மர்ம நபர்கள் சிமெண்டை கரைச்சி பூசி அழிச்சு விட்டு போயிருக்கிறான்.
இது வந்து ராஜா தியேட்டர் உக்கடம் பகுதியில் உள்ள அந்த சோற்றை வந்து எழுதுனோம்.
இப்போ என்னன்னா, இந்த மே பதினெட்டு இனப்படுகொலை நாளை வந்து அழிச்சிருக்காங்க மர்ம நபர்கள். யாருன்னு தெரியல. அது இதை மட்டும் அப்படியே அழிச்சிருக்காங்க. யார் இந்த வேலையை செஞ்சதுன்னு தெரியல.
அதில் பாருங்க, அவன் அழிக்காமல் விட்டுருக்குது மே, சீமான், கோவை, இதை மூணு தான் அழிக்காமல் விட்டுருக்கான். அந்த பதினெட்டுங்கிறத அழிச்சிட்டான், இன அழிச்சு மாநாடு அப்படிங்கிறத அழிச்சிட்டான். இந்த மாதிரி கடுமையான நெருக்கடிகளெல்லாம் தாண்டி தான் இந்த மாநாடு நடக்க இருக்கு. அதனால மானத்தமிழர்கள் எல்லாரும் எப்போதும் இல்லாத ஒரு ஆதரவை, ஒரு உணர்வை காட்டி மறவாமல் கோவையில் திரள்வோம். மிகப்பெரிய அளவில் இந்த மாநாடை நடத்தி தமிழ் உணர்வை கடத்துவோம். நன்றி, வணக்கம்.